Welcome to our channel. Royal Challengers பெங்களூருக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கு நடைபெற்ற மேட்ச்சில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் திலக் வர்மா விளையாடிட்டு வந்தார். கிட்டத்தட்ட இருபத்தோரு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் அந்த அளவுக்கு தான் அடிச்சிட்டு இருந்தார். இடையில கடைசி ஒரு ஓவரில் வந்து ரிட்டையர்ட் ஹர்ட் கொடுத்து வெளியில் வெளியேற்றப்பட்டார் திலக் வர்மா. இது விமர்சனங்களை பயங்கரமாக எழுப்புச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் திலக் வர்மா ரசிகர்கள் மற்றும் நிறைய பேர் வந்து தன்னுடைய எதிர்ப்பு குரல்களை எழுப்பியிருந்தாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களை வெளியேற்றிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா வந்து தன்னுடைய விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. அதாவது அதுக்கு முன்னாடி நாள் நடைபெற்ற பயிற்சியின் போது அவருடைய கைவிரலில் பலத்தமான காயம் அடிபட்டது. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் அவரால் அடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத யோசனையில தான் அவங்கள வந்து நாங்கள் வெளியேற்றணும் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா தன்னுடைய அந்த மேட்ச்சில் சொதப்பினாலும் கடைசியாக குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக நடந்த மேட்ச்சில் வந்து பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டானே சொல்லலாம். என்னதான் அந்த மேட்ச்சில் தோல்வியேற்றாலும் அந்த மேட்ச்சில் பதினஞ்சு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்களை அடித்து கேப்டனுங்கிறத தன்னுடைய நிலையை நிறுத்தியிருக்கிறாருன்னே சொல்லலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.